சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவு என்ன பார்க்க போகிறோம்? அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த கந்தர் அலங்காரத்திலேருந்து பாடல் எண் பத்து பதினொன்று சிந்திக்க போகிறோம். வாங்க அலங்காரத்துக்குள்ளே போகலாம். கந்தர் அலங்காரம் பாடல் எண் பத்து. சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையில் செல்ல என விட்டவா இகல் வேலனல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோல் அண்ணல் வல்லபமே. விளக்கம் என்ன சொல்லியிருக்காரு? போர் புரியும் வேற்படையுடைய குமார கடவுள் நாம் பொருந்திய கொல்லிப்பண்ணை பொருந்த செய்கின்ற இனிய மொழிகளையுடையவரும் கல்மலையில் வசிக்கின்றவரும் கோவை படத்தை ஒத்த சிவந்த இதழை உடையவருமாகிய வள்ளி நாயகியை மருவுகின்ற பெருமை தங்கிய மலை போன்ற புயங்களையுடைய முருகப்பெருமானுடைய ஆற்றலின் தன்மையை இத்தன்மை இதென்று அளவிட்டு கூறுதற்கு இயலாதென்று மனம் வாக்கு முதலிய கருவி கரணங்களை எல்லாம் இழந்து பேசா அனுபூதியில் அசைவற்றிருக்கும் எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனே செலுத்தின கருணையின் தன்மை என்ன ஆச்சரியம். என்ன சொல்கிறார் அருணகிரிநாத பெருமான் பார்த்தீங்கன்னாக்கா, திருவண்ணாமலையில் கோபுரத்தில் குதிப்பார் இறக்கலான்னு சொல்லிட்டு முருகான்னு குதிக்கும்போது பூச்செண்டு மாதிரி தாங்கி பிடிப்பார் முருகப்பெருமான். அப்போ வந்து என்ன சொல்வார், எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன எதுக்கு என்னை காப்பாற்றுறீங்க, இருந்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லும்போது, நீ வந்து உலகத்துக்கு வந்து உலகம் ஒய்ய திருப்புகழை பாடு அப்படி சொல்வார். அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது என்ன பண்ணும்போதுன்னு சொல்லும்போது சும்மா இரு சொல்லறன்வார். பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து சும்மா இரு சொல்லறன் இருந்தார். எப்படி பார்த்தீங்கன்னா தியானத்தில் இருந்தார் பதினொ பன்னிரெண்டு ஆண்டுகள். பிறகு பார்த்தீங்கன்னா முத்து முத்தா பாடு திருப்புகழ் பாடு அருணகிரின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானே அடியெடுத்து கொடுப்பார். முத்து முத்தா பாடுன்னு முத்தை தருவத்தி திருநகை அத்தை கீரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியும் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்துடன் ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரம் நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடகம் என ஓத கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு கொத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொற்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவள பெருமாளேன்னு சொல்லிட்டு அருணகிரிநாத பெருமான் பாடுவார். அந்த திருப்புகழுக்கு அடியெடுத்து கொடுத்த எம்பெருமான் முருகப்பெருமான் முத்து முத்தா பாடுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாத பெருமான் வந்து கந்தர் அனுபூதியில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்?
முருகா சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே, மாவே சனனம் கெடமாயை விட மோயேடன என்று முடிந்திடுமோன்னு சொல்லிட்டு பாடுவது. எப்படின்னா, சும்மா இரு சொல்லறன்னு சொல்லிட்டு என்னோட ஜென்மத்தை பிறவியோட பாவத்தெல்லாம் கழிச்சு என்னை வந்து தூய்மைப்படுத்தி ஒன்று அடிக்கிற சேர்த்துக்கிட்டே முருகான்னு சொல்லிட்டு கந்தர் அனுபூதியில் அற்புதமாக பாடியிருப்பாங்க அருணகிரிநாத பெருமான். சரிங்களா? அவர் பாடின மாதிரி யாரும் பாடியிருக்க முடியாதுங்க. ரொம்ப அனுபூதியில் பார்த்தீங்கன்னா க திருப்புகழையும் சரி, அனுபூதியிலையும் சரி, அலங்காரத்தில் சரி, எம்பெருமானை வர்ணிக்கிற மாதிரி யாருமே வர்ண வர்ணிச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளோ அற்புதமாக பாடியிருப்பார். ஒவ்வொரு பாடலையும் அதை உணர்ந்து உணர்ந்து பாடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? பாடல் எண் பத்துக்கு போகலாம் வாங்க. பதினொன்று. குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்தசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியில் வெண் டிசைவரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே. விளக்கர் என்ன சொல்லியிருக்காரு? வெற்றியுடைய வேற்படையை ஏந்திய குமார கடவுள் அசுரர்களுடைய குடல்கள் கலங்குமாறு செலுத்தி கடிவாளமானது தளராமல் பிடித்து சவுக்கடியில் அடித்து சவுக்குனால் அடித்து விரட்ட குதிரையின் வேகத்திலும் மிக்க வேகத்தை கொண்ட மயில் வாகனத்தினது தோகையின் தொகுதி அசைதலினால் உண்டாகின்ற காற்றுப்பட்டு மகா மேருகிரி அசைவுபட்டது. அம்மயிற்பரி அடியெடுத்து வைக்க எட்டு திக்குகளிலுள்ள மலைகள் துகள்பட்டழிந்தன. அந்த துகள்களினால் கடலானது மலையா மேடாகிவிட்டது. அந்த துகள்பட்டு கடலே வந்து மேடாகி விட்டதாம். சரிங்களா? அந்த மயிலோட அந்த சிறகு அசைஞ்சு அந்த துகள்பட்டு கடலானது மேடாகி விட்டது. சரிங்களா? அப்படின்னு எப்படி சொல்கிறார் பாருங்கள். இந்த கந்த அலங்காரம் ரொம்ப அற்புதமான பதிகம். சரிங்களா? ஏன்னா எம்பெருமான் முருகப்பெருமான் வந்து கந்தர் அலங்காரம் பாடும்போது கசிந்து உருகி நம்ம பக்கம் வந்து சேர்ந்து நமக்கு வேண்டுதலெல்லாம் கொடுப்பாருங்க. சரிங்களா? எல்லோரும் வந்து கந்தர் அலங்காரம் பாடுங்க, படிங்க, அனுபூதி படிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா.